முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. நவராத்திரி ஐந்தாம் நாளான இன்று கார்போடு மேனி பெற்ற மாக்காளி, வாலை, சக்தி, காமாரி, மாமி என்ற ஐந்து திருநாமங்களை கடைசி வரியிலே வரிசைப்படுத்தி நாவேறு பாமணத்த பாதாரம் என்ற அருணகிரி பெருமான் குகனின் திருவடியை புகழும் திருவேரக பாடல் இன்று இடம்பெறுகிறது. கந்தர் அலங்கார பாடலை காம்போதி ராகத்தில் கேட்டு, திருப்புகழை கானலலிதா ராகத்திலே கேட்டு, இறுதியில் குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்கள் உரையை பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். முகாத்ம நமஸ்து.
திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவ பொருவடிவேலும் கடம்பும் தடம்புயமாறிரண்டும் மறுவடிவான வதனங்களாரும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டவே. குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டவே. ஏ ஏ ஏ
நாவேறு பாமணத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பத்து வகையான நாவேறு பாமணத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பத்து வகையான நாலாறு ஆகமத்தின் நூலாய ஞானமுத்தி நாள்தோறும் நான் உரைத்த நெறியாக நாலாறும் ஆகமத்தின் நூலாய ஞானமுத்தி நாள்தோறும் நான் உரைத்த நெறியாக நாள்தோறும் நான் உரைத்த நெறியாக முக்தி நாள்தோறும் நான் உரைத்த நெறியாக நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூற நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூற ஷடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காண்யனாவனை சொல் அருள்வாயே. நீராஷடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காண்யனாவனை சொல் அருள்வாயே.
பரத்தை நீ காண்யனாவனை சொல் அருள்வாயே.
பரத்தை நீ காண்யனாவனை சொல்
அருள்வாயே. சேவேறும்
மாஞான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதா. சேவேறும் ஈச மாஞான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதா. பேரார்கள் நாடு சுத்த சூரார்கள் மாளவிட்டு தீரா குகா குரத்தி மணவாளா. பேரார்கள் நாடு சுத்த சூரார்கள் மாளவிட்டு தீரா குகா குரத்தி மணவாளா.
வீரா குகா குரத்தி மணவாளா.
தீரா குகா குரத்தி
மணவாளா. காவேரி நேர் வடக்கிலே வாவி பூமணத்த காவா சுவாமி வெற்பில்
முருகோனே. காவேரி
நேர் வடக்கிலே
வாவி பூமணத்த காவா சுவாமி வெற்பில் முருகோனே.
கார்போலும் மேனி பெற்ற
மார்காழி வாலை சக்தி காமாரி வாமி பெற்ற
பெருமாளே.
கார்போலும் மேனி பெற்ற மாகாளி வாலை சக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே.
சக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே.
சக்தி காமாரி வாமி பெற்ற
பெருமாளே. நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க நேராக
வாழ்வதற்கு உன் அருள் கூற.
நீ வேற நாதிருக்க
வேறெனாதிருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூற நீடா ஷடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காண்கென அனை சொல் அருள்வாயே. நீடா ஷடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காண்கென அனை சொல் அருள்வாயே. போலும் மேனி பெற்ற மாகாளி வாலை சக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. கார்போலும் மேனி பெற்ற மாகாளி வாலை சக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே.
சக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே.
சக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே.
நாவேறு பாமணத்தை எனும் சுவாமிமலை திருப்புகழ் பாடலை பதிவு செய்தோம். இந்த பாடலுக்கு மதிப்பிற்குரிய குகஸ்ரீ ரசபதி ஐயா மற்றும் திருப்புகழ் அடிமை குகஸ்ரீ நடராஜன் ஆகியோர் கூறியுள்ள கருத்துக்களோடு நமது கருத்துக்கள் சிலவற்றையும் பார்ப்போம். பூமணம் சில நேரங்களில் வாடும், பாமணம் என்றும் நீடித்து இருக்கும். அன்று முதல் இன்று வரை இருக்கும் திருப்புகழ் தேவாரங்களே இதற்கு சான்று. நாவேறு பாமணத்த பாதாரமே நினைத்து என ஓதும் பொழுதே சுத்த உமிழ்நீர் சுரக்கின்றதே. பாதார விந்தும் என்பது பாதரம் என கடை குறைந்தது, ஓசை மிகுவது கூடாதல்லவா? அதனுடன் ஓதி வரும் பொழுது உமிழ்நீர் சுரந்ததும் ஒரு காரணம். தெய்வ மனமணக்கும் திருவடிகளே தியானிக்கத்தக்கவை. அதனால்தான் பாதாரமே நினைந்து என பாடுகிறார். நினை நினைக்கும் நெஞ்சில் சேறு வேறு சேரலாமா? ஆதலின் வேறு சிந்தனையின்றி பாதாரமே நினைத்து என்கின்றார். பாராயணம் முதலில் அது வாக்குப்பணி, திருவடி தியானம் இதய பணி. காமிகம் முதல் வாதுளம் ஈராக இருக்கும் இருபத்தி எட்டு ஆகமங்கள். அவைகள் சரியை, கிரியை, யோகம், தவம் ஆகிய அரிய பகுதிகளை விரிவாக அறிவிக்கின்றன. இந்த நூல்கள் குறிப்பிடும் முறைகளை நாள்தோறும் அடியேன் அனுஷ்டிக்குமாறு அருள் செய் என்கின்றார். இந்த நான்கு பக்தி மார்க்கங்கள், சரியை என்பது திருக்கோயிலில் அலகு இடுதல், மெழுகுதல், விளக்கு இடுதல், நந்தவனம் வைத்தல், பூ எடுத்தல், மாலை அமைத்தல், இறைவனை வாழ்த்துதல், திருவேடம் கண்டு பணிதல். இது தாசமார்க்கம், சாலோகம். கிரியை என்பது பூஜை உபகரணங்களை அமைத்து நித்திய காரியம் செய்தல். இது புத்திர மார்க்கம், சாமீபம்.
யோகம் புலன்களை அடக்கி பிராணவாயுவை சலனமர நிறுத்தி ஆறு ஆதாரங்களின் பொருளை உணர்ந்து சந்திரமண்டல அமிர்தத்தை உடல் முழுவதும் நிரப்பி முழு ஜோதியை நினைத்திருத்தல். இது சகமார்க்கம், தோழ நெறி, சாரூபம் என சொல்லப்படும். புறத்தொழில் அகத்தொழில் இன்றி அறிவு மாத்திரத்தாலே செய்யும் வழிபாடு ஞானம். இது சன்மார்க்கம், சாயுஜ்யம். இந்த மார்க்கத்தில் இறைவனோடு ஐக்கியமாகலாம். உனது பாமணம் கமழும் பாத கமலங்களே தியானிக்க அருள், அருள்நூல்கள் உரைத்ததை அனுபவிக்க அருள், சிவோக பாவனை சிறக்க அருள், ஆதாரங்களுக்கு மேலான பராபரத்தை நீ காண் காண் என்று காட்டிய அருள். பிரபு, நீ காட்டினால் அன்றி அடியேன் காண முடியுமா? முதன்மை சிவத்தின் மூலம் உலகிற்கு மதியும் கதியும் குறிப்பில் தோன்றச் செய்த குருநாதர் அல்லவா? அசுராட்சி அழித்தவன் அல்லவா? இதய குகையில் இருப்பவன் அல்லவா? உன் விஷயத்தில் உயிர்களுக்கு வேட்கைகளை விளைவிக்கும் இச்சாசக்தியை மணந்தவன் அல்லவா? சுவாமிமலை என்னும் சாந்தி நிகேதனை சார்ந்தவன் அல்லவா? கோமலையான பராசக்தியின் குமாரன் அல்லவா? அருள் மனத்தன் அல்லவா? நீயே பெரிய பொருளாயிற்று வேண்டுகிறேன் பிரபோ, கேள். குமரா குஹா பராபரத்தி நீ காண் காண் என்று காணுமாறு அடியேனுக்கு காட்டி அருள் என்று கதறுகிறார். பழம் திருப்புகழ் அடியார் சேலம் அம்பிகா திரு ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பதிவு செய்ததை அவர் நினைவாக இன்று இந்த அலை ஒலியிலே பதிவு செய்தோம். சிவதர்மத்தை சிறக்க வளர்க்கும் தர்ம விடை, மரநெறி கடியும் மால்விடை, நல் ஞானம் போதிக்கும் நந்தி விடை, சிவ சிவையை காட்டி அருளும் சோம விடை, வாழ வழிவகுக்கும் அருமை மிக்க ஆன்ம விடை ஆகிய இந்த ஐந்து வகை விடைகளையும் நயம்படுத்தி நடத்தும் நம்பர் எச்செல்வத்திற்கும் இறைவர். ஆதலின் அவர் சே ஏறும் ஈசர் என பெறுகிறார். ஈசர் என்றால் சர்வ ஐஸ்வர்ய சம்பன்னர். மற்ற எந்த தேவர்களும் தோன்றுவார்கள், இருப்பார்கள், மறைந்து தொலைவார்கள். சிவபெருமானோ என்றும் வைரமேறி இருப்பவர். அதனால் சேவு என்பதும் ஒரு வகை. பஞ்சாட்சர பரம்பரை பிரணவ பரம்பரையில் அடங்கும். அதை காட்டுவதற்காக சே ஏறும் ஈசர் வரதமுருகனை வலம் வந்தார். வலம் வந்த அவருக்கு மா ஞான போதத்தை மதியும் கதியும் இருமையில் தோன்ற அருளினை, அந்த அருமையை புத்தி சீராகவே உரைத்தவா என போற்றுவதற்கு இறந்திட்டு பிறவே கதியாயினும் இருந்திட்டு பிறவே மதியாயினும் இரண்டில் தக்கதொரு ஊதியம் நீ தர இசைவாயே என்றும் முன்னொரு சமயம் வேண்டியிருக்கிறார். ஓசை, ஒளி, துனி, சத்தம் முதலியவைகளுக்கு மூல காரணன் நீ, அதனால் குருநாதா என்று கூறுகிறேன். பிரகஸ்பதி சுக்கிரன், திருமால், பிரம்மன், இந்திரன் முதலானோர் ஒவ்வொரு கால குருவாயினர். அவர்களுக்கெல்லாம் நாதன் நீ, அதையும் எண்ணி குருநாதா என்று கூறுகிறேன். அறியாமை இருளகற்றும் மெய்ஞான முதலே என்னும் பொருளிலும் குருநாதா என்று குறிப்பிடுவதும் தகுதிதான். திருமால் அர்ஜுனனுக்கு போரில் புத்தி உண்டாக போதித்தார். புனித மதியும் கதியும் புலனாக சிவத்திற்கு நீ போதித்தாய். குருநாதா என்னும் பெயர் உனக்கே உரியது என்று இப்படியெல்லாம் குதூகலிப்பரே.
தெளிவுமிக்க தேவர்கள் சில காலம் வரை தேராராயினர். தேரார் என்றால் தெளிவு இல்லாதவர்களானார்கள். அதனால் போகமதிலேயே புத்தி செலுத்தினார்கள். பதியை மறந்தனர், மதியை இழந்தனர். தட்சன் வேள்வியில் கலந்தனர், தடியடிப்பட்டனர். நூற்றி எட்டு யுகம் வரை சிறைவாசலாயினர். இது கிருதயுக செய்தி. தெளிவு இழந்த தேவர்களின் தீவினை அவர்களிலும் அவர்கள் உலகங்களிலும் நீடித்ததாய் இறைந்தது. அவர்களில் தங்கிய தீவினை அசுரர் தண்டத்தால் அழிந்தது. பொன்னாட்டில் தங்கிய தீவினை பானுகோபன் அவ்வுலகை பொசுக்கியதோடு பொன்றியது. அவ்வளவுதானா? மறுமை தேரும் மறைந்தது. வானவரும் ஒளிமல்கி போயினர். அந்நிலையிலே தெய்வமுருகா நீ அவதரித்தாய். அப்பொழுதும் அமரர்களுக்கு நீயே பரம் என அறிய முடியவில்லை. எம்பிரானே, இமையவரே உன்னை எதிர்த்தனர். அசுரர் தண்டம் பெற்றிருக்கும் அவர்களை நீ வேறு தண்டம் செய்தாய். சத்தியமே சாரமான உன் கணைகளால் தேவர்கள் சிறிது தெளிந்தார்கள். காணுமாறு அவர்களுக்கு நீ விஸ்வரூபம் காட்டினை. மகிழ்ந்து வானவர் உன்னை அபிஷேகித்து ஆராதித்தார்கள். இவ்வளவு நிகழ்ந்தும் தெளிவு பெறாத நான்முகனை குட்டி சிறையிலிட்டாய். பிறகு பிரம்மனை விடுதலை செய் என்ற சிவனாருக்கு சிறந்த பிரணவ உபதேசம் செய்தாய். சிவத்திற்கு நீ செய்த உபதேசத்தின் மூலம் மாபெரும் உலகின் உறவு மலர்ந்தது. விண்ணவர்களுக்கு விடுதலை தா என்று மும்மல அரிசாதி தோஷங்களை நிறைந்த அசுர நாட்டிற்கு தூது போக்கினை. மாட்டு புத்தி அடைந்த அவுணர்கள் அதை மறுத்தார்கள். உடனே சத்தர்ம உயிர்களின் விடுதலை கருதி நிமிர்ந்து நோக்கினை. அவ்வளவில் அசுர சாம்ராஜ்யம் அழிந்தது. அசுர சாம்ராஜ்யத்தில் குறிவாரி அன்றி நிமிர்வார் இல்லை. இனி பெரும் தைரியமாக நிமிர்ந்து நடக்கலாம் அல்லவா? இவ்வளவும் எண்ணி தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாலை எட்டு தீரா என்றேன். எட்டுதல் என்றால் நிமிர்தல், மாலை விட்டு தீரா எனவும் பொருள் கொள்ளலாம். எண்ணும் அன்பர் இதய குகையிலே வீற்றிருக்கும் முன்னே குஹா என்று கூவி அழைக்கிறேன். உலகை மறந்து உறவு துறந்து தன்னையே அர்ப்பணிப்பாரை தழுவுவான் என்பதை உலகம் உணர குருமை குல வள்ளியாரை திருத்தி மணந்த உன்னை குரத்தி மணவாளா என கூவுகிறேன். வற்றாத ஜீவநதி காவேரி, அது நேர்வடக்கில் பொய்கைகளும் மணம் கமழ் சோலைகளும் நிறைந்த இடத்தது சுவாமிமலை. சுவாமிமலை சுவாமி என உலகம் கூறும் சுவாமி, அங்குள்ள இனிய செய்குன்றின் மேல் இளம் பூரணனாக என்றும் இருக்கின்றாய். நீர்மையும் மாசற்ற மணமும் குறிஞ்சியும் நிறைந்த குறிஞ்சி நிலம் குமரன் உகந்த நிலம் என குறிப்பிடுகின்றார் மேலூர். காளி கோர உருவினள், வாலை இளம் மேனியள், சக்தி பேராற்றல் எங்குமான பிராட்டி, காமாரி வாமி காமம் இல்லாதாள், பற்றில்லாத பரமேஸ்வரி, இப்படி எல்லா பல கோலம் காட்டி பக்கிவிகட்கு அருளும் பரசவி அருளும் பாலா, பெருமையில் சிறந்த பெரியோன் நீ, ஆதலின் பெருமாளே என்று பேச நேரும் பொழுதெல்லாம் கூவி பேசுகிறேன். பக்தர்கள் அன்போடு பாடுகின்றார்கள். பாட்டில் உள்ள சொல்லும் பொருளும் சுவையாகும். பாட்டின் ஒலி அலைகள் சுவை பெறும் செய்தியை சுமந்து செல்லும் பயனாக எழுந்த பரசுவை பரமன் தாளை சென்று பற்றும். சமதக்குறவர் தம் பாடல்களை சிவமூலதனமான சிதம்பர சந்நிதியிலே தங்கின. அதை பிற்காலத்தில் எடுத்து தந்தவர் நம்பியாண்டார் நம்பிகள். கற்கி முகி பூதத்தால் சிறைப்பட்ட நக்கீரர் விடுதலை விரும்பினார். திருமுருகாற்றுப்படை பாடினார். அப்பாடலின் சொல்லும் பொருளுமான சுவை மணம் உன் திருப்பாதங்களிலே அர்ச்சனை மலர்களாய் மலர்ந்தன.
அந்த நேரத்தில் குமரா, வள்ளியாரின் கரும்பும் அமுதும் தேனும் கலந்த கொஞ்சம் மொழிகளை கேட்டு இன்புற்று இருமாந்து பீடத்தின் மேல் சாய்ந்து இருந்தாய். திருவடிகளில் வந்து சேரும் திருமுருகாற்றுப்படையின் அருமையும் மணமும் கலையும் அறிந்தாய். பின் சாய்ந்த நிலை மாறி முன் சாய்ந்தாய். செவிதாழ்த்தி கேட்டாய். இன்ப சிலிப்பை எழுதினாய். உடனே வேலை ஏவி வித்தக நக்கீரருக்கு விடுதலை தந்தாய். இங்ஙனம் குதூகலத்தோடு புராணம் கூறுவதை அறிந்து உளம் பரிபூரணா என்று திருவடிகளிலே மறைமொழிகள் தோய்ந்து மணம் வீசுகின்றன. அருள் நிலையத்தில் அன்பு மணம் சபாஷ். அந்த அருமையை எண்ணித்தான் எங்கும் பாராயணங்கள் எழுதன. அன்பர் நாவிலிருந்து மேலே ஏறி வருகின்ற பாமணம் கொண்டது உன் பாதாரவிந்தம். உனக்கு அயலாக நான் இருக்கும் வரை வேதனை அனுபவங்களை விளையும் ஊன்றி இவைகளை உணர்ந்தேன். கருடனை உபாசித்தவர் தன்னை கருடனாகவே காண்பர். பாம்பு கடிபட்டவர் கருட உபாசகரால் பலனடைவார்கள். அதுபோல நான் கெட்டு சிவமாக, சிவம் நான் என்றும் பாவிக்கும் சிவோக பாவனை அருள் செய். ஜீவன் என்ன சிவன் என்ன வேறில்லை, ஜீவனார் சிவனாரை அறிகிலர். ஜீவனார் சிவனாரை அறிந்த பின் ஜீவனார் சிவனாயிட்டு இருப்பரே. சிவன் வேறு, இந்த ஜீவன் நாம் வேறல்ல, நம்முள்ளேயே சிவன் பரமாத்மா இருக்கிறார் என்கிறார் திருமூலர். மும்மல மோசம் இல்லாமல் காம குரோதாதிகள் இல்லாமல் வாழ்வதே நேரான வாழ்வு. அந்த வாழ்வு அடியனுக்கு நேர அப்பா அத்தா உயர்ந்த திருவுள் மிகுதியாக உதவு. அருணகிரி, இப்படி வா, அங்கே இங்கே பார்க்காதே. இதோ பார் மூலாதாரம், அதன் மேலே சுவாதிஷ்டானத்தை பார், அதற்கு மேலே மணிபூரகம் இருக்கிறதா பார் பார், அதன் மேலே அநாகதம் விஷுக்தி சிரஸ், அதன் மேலே ஆக்ஞை சுந்தரம் தெரிகிறதா? சரி, அதற்கு மேலே பார், அதுதான் பிரம்மரந்திரம். ஒன்றும் தெரியவில்லையே. <laughs> பாருடா, நன்றாக பார், உணர்வு ஊற்றெடுக்கும் உள்ள கண்ணால் பார். நூல்கள் சொல்லும் பிரபஞ்சம் என்னும் சொல்லை தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களும் பொருள் பிரபஞ்சம் எனப்பெறும். இவைகளின் உறவால் ஞானம் அபரஞானம். நூலை ஆய்வு செய்து விரிவாக தத்துவ விசாரணை செய்தால் வளரும் வழிமுறையை அறியலாம். வழிமுறை அறிந்த பின் சும்மா இரு சும்மா இரு என்கிற நாதம் பிறக்கும். அந்த நாதத்தில் லயம் கொண்டு சும்மா இருந்தால் பழுத்த ஞானம் ஆன்மாவில் படரும். அந்த ஞானமே பரஞானம் எனப்படும். பரஞானம் பலித்ததும் அந்த பரமும் அபரமுமான பராபரம் இன்பம் தந்து உன்னை எடுக்கும், தன்னில் இணைக்கும். அப்படி அருளும் அந்த பராபரத்தை நீ பார் பார் என்னும் அந்த உபதேச குறிப்பை அடியருக்கு அருள். அன்ன சொல் என்பது அலைச்சொல் என்றாயிற்று. மற்றும் தாய்மொழி போன்று ஒரு மொழி உபதேசம் என்றும் சொல்லலாம். நீ வேறு எண்ணாமல் என்னில் நீ இருக்கவும், நான் வேறு எண்ணாமல் உன்னில் நான் இருக்கவும் அருள வேண்டும். இப்படி ஒன்றுபட்டு நேர்மை தோன்ற வாழ்வதற்கு உன்னுடைய திருவருள் மிகுதியாக தோன்ற அளவளாவி அமைந்த ஆறு ஆதாரங்களின் மேல்நிலையிலே உள்ள பரம் அபரமான மெய்ப்பொருளை நீ தரிசிப்பாயாக எனும் அந்த ஒரு மொழி உபதேசத்தை அருள்வாயாக என நாமும் வேண்டுவோம். முருகா, என்றென்றும் தொண்டு செய்யும்படி அருள்வாயே. குகார்ப்பணமஸ்து.